ஆத்தி சிரிக்கா.
ஓ உதுக்கா குளிச்சேன் நாங்கள் நாங்கள் எப்படி இருக்கு இந்த இடம்? உண்மையா சூப்பராக இருக்கு.
சூப்பர் சூப்பர்.
நாங்கள் இந்த குளத்தையெல்லாம் குளிச்சேன் நாங்கள். ஆத்திக்குட்டி பாத்தியே வசதி எங்க தலை வந்து இங்கே இறங்கிட்டேன். பொம்மண்டு விழுந்து காட்டுட்டேன். ஆத்திக்குட்டி என்ன எப்படி வேறு பார்க்க நிற்கிறது
ஆத்தி தாராவை மயிலையும் பாரு ஆத்தி. ஆ
புரியுமா?
இதுதான் கோன் ஐஸ்.
ஹாய், நாங்க இப்ப சாப்பிட வந்திருக்கோம் கிளிநொச்சி பாரதி ஹோட்டல்.
ஆ அங்கே அந்த தொங்கலுக்கு போனால் பார்த்துருக்கலாம். வாங்கோ பார்த்துங்க.
எருமையான மட்டக்களப்பில் ஒரு கொள்ளு
ஆ இங்கே பாருங்க, இப்போ ஆத்திக்குட்டிக்கு நாங்கள் எருமை மாடு பார்க்க போகிறோமே, காட்ட போகிறோம்.
சித்தி எருமை காட்டுறாதி
ஆத்திக்குட்டி என்ன பார்க்க போகிறோம்?
எருமை. அது என்ன பார்க்க போறீங்க? எருமை. இதெல்லாம் உருண்டா தானே என்னண்ட மாதிரி தோணுது.
இங்கே நல்ல பச்சை பசையாக இருக்குதாங்க.
மழை நேரம் எனக்கு தண்ணியை கண்டா பயம், குளங்கள் ஆறுகளை கண்ட
முதல்ல
கம்பெனி
அதில் நிறைய எருமை நிற்குது. இது மூன்றாம் துருசை. உனக்கு என்ன ஒரு பெரிய தேசம் என்ன குளம், பெரிய தேச குளம்.
பெரிய
அங்கே அவடத்துக்கு போவோம். அப்படியே போய் எருமை மாட்டேன் பார்த்துட்டு அவடத்துல இந்த ஆற்றுக்கு இதால் அப்படி இறங்கி போய் இதுக்கு ரெண்டெல்லாம் குளிச்சேன் நாங்கள்.
இதில் குளிச்சீங்க
அவ்வளோ வாழ் ஓ உதுக்கா குளிச்சேன் நாங்கள் நாங்கள் வீடியோவும் இருக்குது, வேணுமெண்டா பார்க்கலாம்.
ஆத்து பச்சை கலர்
இந்த ஆ நல்ல பச்சை பசேராக இருக்குது.
பச்சை தண்ணியாக கிடக்கு.
இந்த இப்போ இதில் வாகனம் ரோட்டின் இதை பார்த்தீங்களே, இப்போ இதெல்லாம் நாள் வெட்ட போகிறார் வாகனங்கள். திருப்ப போகிறார். கொஞ்சம் மிஸ் ஆயினா பின்னுக்கு தானேண்ணா. இப்போ துருசுக்கு ஏற போயினாம். இந்த பக்கம் குளம், இது ரோடு. இங்கால பாருங்கோ, நல்ல பச்சை பசையில் அவர் செறிஞ்ச இடம். மாடும் மேலே ஏறி நின்று புல் மேயுது. இங்கால ஆறு.
ஓ, இவ்வளோ வெறுமை மாடு நிற்கிது. நாங்கள் இப்போ அதெல்லாம் போய் பார்த்துட்டு தான் போக போகிறோம்.
இந்த கம்பியில பிடிக்காது, ஆடுது.
எந்த கம்பியில?
இந்த சைடில்
ஆ, எந்த கம்பி?
இந்தியாவில் பிடிக்காது, விடக்கை வரும்.
ஆ, இங்கால ஒரு ஐயா மீன் பிடிக்கிறார்.
ஓகே,
ஆ,
குதிச்சு விட்டுறாத, பேசாம குதிச்சு விட்டுறாத.
என்னண்டு உண்மையாவா?
ம்,
எப்படி இருக்கேன்னு சேடம்? உண்மையா சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
என்ன ஃபேமிலியா எல்லாம் வந்து இப்ப தண்ணீர் ஓடுற தண்ணீர் ஓடுற கட்டம் வரை கொஞ்சம் இடத்தையெல்லாம் மீனெல்லாம் பிடிச்சி எல்லாம் அப்படியே சமைச்சு சாப்பிட்டு அப்படியே அந்த ஆத்துல குளிச்சா அங்க பாருங்க சுவாசமா கட்டுங்க.
குருசுல நிற்கிறதோட நடக்குது. ம், இந்த டைம் எல்லாம் ஆற்றுல குளிக்க கூடாது.
இப்ப நாங்கள் ஆத்திக்குட்டி தான் கேட்கணும். இடம் பிடிச்சிருக்குது ஆத்திக்குட்டி.
அதில் குளிக்கிறது ஆற்றுல தண்ணி
ஆ
ஆ, வாங்கி குளிங்க.
திறந்தானே
அக்கா எப்படி மௌனிக்குளம் பார்த்தாச்சுது. என்ன தண்ணி பாயிறதான் பார்க்கல என்ன நல்லா இருக்கு.
ம்,
நாங்கள் இந்த குளத்துல எல்லாம் குளிச்சோம் நாங்கள் இந்த ஆத்துல.
கீழே இறங்கி போய் பார்ப்போம் வாங்க.
ஓ கண்டிப்பா.
ஐயோ ரங்காத எங்க மழை டைம்.
இப்போ நான் இறங்கி காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. அப்படியே அப்படியே எங்களை
ஏன் உருண்டுறாத?
இப்படி சரிஞ்சிறாங்க எங்களையும் குதிக்கிறீங்க.
பாத்தி ஆத்தி சித்தப்பா அப்படி போற பாத்தி ஆத்தி தொமாரண்டு எப்படி நேரம் ஆத்துக்கு எவ்வளோ போற?
அது சும்மா உள்ள வெரைட்டியாக சொல்லுவாங்க. அப்பனே
நீ அப்புறம் என்ன விழுத்திடாத அக்கா வாங்களால
திறக்குது
வா வஞ்சிய பிசுங்க பிசுங்க. நான் செருப்பும் போடுறேன் கீழ் சென்னாடு.
திறக்குது மண், களிமண்.
ஆனா ஆறு நல்லாப்பா இது ஓகே வத்தாம சூப்பரா இருக்குது.
ஆத்து சிரிக்கிறா.
காணும் அப்பா. ஆ சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? ஆத்துக்கிட்ட வந்துட்டு அக்கா வாங்க. இந்த அந்த தண்ணீர் சத்தத்தை பாத்தீங்களா?
சும்மா புக்கு புக்கண்டு வருதானே.
ம்,
இது எங்க தலை வருது இப்படி?
இங்கே துருசால குளத்துல ஐயோ
ஓ கவனம்.
இதுக்கு முதல்ல நிக்குதோ?
முதல்ல நிற்காது, குளிக்கிறதானே இதில்.
தாண்டி
இல்ல இதுல நிக்கும்.
ஊ பார்த்தீங்களா?
என்ன ஸ்பீடாக வருதானே?
குளிக்க போகிறீங்களோ?
ஆத்திக்குட்டி பாத்தியே சித்தி அங்கத்தால வந்து இங்க இறங்கிட்ட தொம்மண்டு விழுந்து காட்டுட்ட. உண்மையா?
என்ன ஒரு வேகமாக தண்ணி வருதுன்னு.
அதனோட அது இதுல கல் இருந்துச்சியா?
ம்,
அதான் அந்த பச்சை தண்ணிக்கா முதல்ல நிற்கிற கூட
இது கல்லு. ஆ ஆனா இதுல நின்று அப்படியே ஆளை அடிச்சு கொண்டு போவோமோ?
பச்சை தண்ணி. ஓ
இதெல்லாம் குளிச்சனீங்க முதல்.
என்ன நாங்க முதல் வந்து எல்லாம் குளிச்சாங்க. ஆனா இது அவ்வளவு ஆழமாண்டு இல்லை.
சரியான ஸ்பீட்.
பெரிய சத்தத்தோட பேர் புல்லு மாதிரி கிடக்கு உள்ளுக்கு.
ஆனா இப்போ இறங்கினா தாக்கும் போலாம் கிடக்காக்குல.
ஓ இல்லை நடுவில் பள்ளம் கூட வருது.
ஓ ஆனா நாங்க இறங்கி அங்கான போனாங்க அனுப்பியா அந்த அந்த அரைவாசி மட்டும் காணோம்.
இது தாக்காது.
ஓ வேகமாக தண்ணி வருது.
ரைட், ஏறுவோம்மா.
ஆனா அவ்வளோ ஒரு அமைதியா இருக்கு அந்த இடம்.
ம்
நாங்க இப்ப இடத்துல போய் எருமை மாடு பார்த்துட்டு போக வேண்டியா.
இந்த
தானிக்கு எருமை மாடு.
கலக்கி
நிக்கிற எல்லாம் எருமை மாடு தாங்க.
ம் பார்த்தீங்களா?
ரோடு வரும் மாடு
இங்கேருந்து
கலக்கிதப்பா.
இங்கேருந்து நடந்து எருமை மாடு பார்க்குறதோ.
நோ
வவுனிக்குளம் பார்த்து, துருசு பார்த்து, ஆறு பார்த்து,
எருமை மாடு பார்த்து
எருமை மாடு பார்த்துட்டு அப்படியே போய் கொண்டிருக்கிறேன். இப்போ இந்த கார் மொண்டு வருதுக்கு சைட் பண்ணுவோம்.
சரி நல்லா
இந்த கடைசியாக்காம இறக்கிறேக்க ஒரு துருசு காட்ட போகிறோம். பாருங்க மக்களை, இப்போ பத்தாம் மாதம் இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதியிலேயும் இருக்கிறோம். இன்னும் கலங்கி பாயாத நாடு. இங்கே பாருங்க வவுனி குளத்தோட நிலைமையை பாருங்க. இப்போ கலங்கி பாயாத நிலைமையில இப்போ எப்படி இருக்குன்னு தான் இந்த கருங்கல் எல்லாம் அப்படியே தெரியுது பார்த்தீங்களா?
பாருங்க, இந்த தண்ணி பாய வழுக்கிட்டா அது கட்டிடமே தெரியாது, கல்லே தெரியாது. இதுல இருந்து ஆக்கள் விழுந்தா தண்ணி பாயக்க மண்டை உடையும். அப்படியே பாருங்க ஆத்திக்குட்டி. ஓ
போதும் போதும், திருச்சி பார்த்தாச்சு.
அவ not interest. Why
அக்கா தண்ணி வாக்க சொல்லி
you enjoy? தண்ணி பார்க்கணும் வந்தீங்களா? இப்போ இந்த நிலைமையிலே நீங்கள் பார்க்கணும். பார்த்தா தான் அடுத்த கட்டம் வந்து தண்ணி பாயக்க இப்படி இருந்தது இப்படி பாயுதோ, இதுக்குள்ளால எவ்வளோ தண்ணி ஓடுது ரெண்டெல்லாம் பாயக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாயக பாப்போம்.
எங்க ஆ பார்த்தீங்களா?
ஆ அடிதாங்க போட்டு
ஓகே, இங்கே பாருங்க, இடி தான் அங்கேயும் பூட்டி இருக்கு. இந்தா
எனக்கு உண்மையாக பிடிச்சிருக்கேனே.
என்ன பிடிச்சிருக்கு?
மரம் ஓட நல்லா கிடக்கு,
ஆ பாத்தீங்க, பிடிச்ச அனுசியாக்கா பிடிச்ச இடத்த பாருங்க. இந்தா இந்த மரத்துக்கிட்ட இந்த ஓட.
நல்லா இருக்குது.
ஓ, எனக்கும் பிடிச்சிருக்காது. ஆனால் இங்கால வந்து இந்த பாதையாலும் என்ன சொல்ற புனரமைப்பு நடந்து கொண்டான் இருக்குது வேலை திட்டங்கள். ஆனால் இதில் வந்ததுக்கு இன்றைக்கு இந்த முறை ஒரு குரங்கை இங்க ஆனையில குரங்கிலிருந்து மனிதன் இந்த பாருங்க, அங்கே வேலை செய்கிற ஆக்கள வாகனம் தான் இது. பாதை புனரமைப்பு செய்து கொண்டிருக்கிறேன்.
ஜன்னலால் காட்டுங்க.
இந்த பார்த்தீங்களா, வேலையில் நடந்து கொண்டு இருக்குது. ஒர்க்கர்ஸ் வந்து ஆட்டோவில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். பாதையில் எல்லாமே பாருங்கோ. ம் நீங்கள் இப்போ இப்போ எப்படி பார்க்குறீங்க? அடுத்த மாதம் அளவில் தண்ணி இங்கே பார்த்தீங்களா, ஒரு குழு நின்று மீன் பிடிக்குது, மற்றது வந்து ரெஸ்ட் எடுக்கணும். அந்த பிடிச்ச மீனை பார்க்கிறேன். இதான் இதுதான் வந்து முதலாவது துருசு.
தான் பாரு.
ஓ அது என்னது குளிப்பாட்டின வாகனத்தை. ஏ பாருங்க இந்த. ஓகே, இப்போ நாங்கள் கயன் விட்டு வந்துட்டோம். இன்னைக்கு நவீனுக்கு கொண்டு வந்த ரசையும் சாக்லேட்டையும் கொடுத்துட்டு போவோம். நவீன் நல்ல ஊஞ்சல்ல ஆடிட்டு இருக்கான் பார்த்தீங்களா? இங்கே பாருங்க ஆத்திக்குட்டி தேராவ இந்த அப்படி மேய்தாண்டு
ஏய் என்ன
நல்ல ஒரு ஊஞ்சல் ஆடுறான் நவீன். நவீன் நவீன் நல்ல ஒரு ஊஞ்சல் ஆடுறான் நவீன்.
வருமாங்க.
சித்தப்பா விட்ட போயிட்டான்.
இந்தா அன்னைக்கு கோயிலுக்கு போய் வேண்டி வச்சேன். ரசம் அதான் நான் கிளம்பி வாங்க பஞ்சியா இருக்கும்.
எழும்பி வாங்க நவீன், இங்கிட்ட வா.
ரசம் சாக்லேட்டும்
சாக்லேட்டு கொடுங்க, அடுத்து அவங்க சாப்பிடுவாங்க. அவருங்க சின்னவர்
அதை அன்னைக்கு கொண்டு அப்பா அப்பா வரையக்க வேண்டாம் ரொம்ப இருந்திருக்கு சாக்லேட் தெரியுதா? வீட்டை சின்ன ஆக்கள் போக்கிலும் மரத்திலும் சாப்பிட்டு அப்படின்னு சொன்னது கம்மியாக கொண்டு வாங்கன்னு கொண்டு வந்தாங்க.
கொடுங்க. ஒன்று நவீன் சாப்பிடு காட்டுவான் எப்படின்னு. ஒன்று ஒரு
அப்போ அந்த டக்குன்னு போய் இதை சாப்பிடுங்க. அங்கே ஒரு குட்டி தம்பி கொண்டு நிற்குது பாரு. இந்தாங்க இதை நீங்கள் சாப்பிடுங்க.
இங்கே வா,
குட்டி தம்பி உண்டு தம்பி சாப்பிடு. அது தருணுக்கும் சரவணாக்கும் கூட இதுக்கு இருக்கிறத எங்க சரவணா சொந்தரிச்சுக்கோள் இவன் நம்ப இயலாது. இதுக்காக நீங்க
அதுக்கே இருக்கு. அவன் தம்பிக்கு எடுத்து கொடு. மயிலே ஆத்தி தாராவை மயிலேயும் பாரு ஆத்தி.
ஆசை குட்டிங்க என்ன இப்படி வேறு ஆசை நிற்கிறது? ஆ
என்னது?
இது இங்கே வளர்க்குற இது யாரு?
ஆ அதான் ஆக்கள நிற்குது என்ன?
உங்களுடைய உங்களோட குஞ்சு. ஆ ஜெயாக்கா நெஞ்ச. ஆ அந்த குஞ்சா தெரிஞ்ச ரெண்டு. இது இப்போ கோழி மாய் தான் வளருது இங்கே, ஓடாது.
அதானே என்ன இப்போ மற்ற அங்கே நிற்கிற ஒரு ஆக்கள் என்ன பெறாது
ரெண்டு குஞ்சல்ல நின்றது.
எங்க தருண் ஆசையை பாரு.
ஆ இல்லை வளர்க்கலாம், கொஞ்சம் வாங்கலாம்.
என்ன அனுஷாக்கா மொஸ்கு மொஸ்கு கொண்டு சாப்பிட்றா? ம் நல்லா இருக்கு.
பனங்காக்கா
ஆ இப்போ மாங்குளம் என்ன சமுர்த்தி ஆரோக்கியம் நம்ம மாங்குளத்தில் இங்கே மதியம் சாப்பாடு சாப்பிட பண்ணுறது ஆனால் எல்லாம் முடிஞ்சுதான். இங்கே வா என்ன வண்டி கொண்டு போகலாம்?
பனங்காக்காய்
பனங்காக்காய் நல்லா இருக்கு,
அது அக்காவுக்கு எனக்கு எதுல
சாப்பிடுங்க.
இந்த ஊரில் நிற்கிறாங்க.
நாப்பழம் நாப்பழம் காட்டுங்க.
ஆ அவனா தெரியும் தானே.
இப்போ நாங்கள் முருகண்டிக்கு வந்துட்டோம். அந்த சுவாசன வாடிக்கையான கடைக்கு வந்தாச்சு. வாடிக்கையான ஐயாவை நிற்கிறார். ஓ இதுதான் அவருடைய வாடிக்கையான கடை.
கஜல்ல நட்டி வாங்கிட்டு
முருகண்டி கச்சான் தான் போகிறார். அவர் சாப்பாடு நேரம் தானே போயிட்டு. நாங்கள் இரணமடுக்கு போய் கொண்டிருக்கிறோம். சரிதானே? அடுத்த கட்ட பயணம் பவுனி குளத்துலேயும் கல்லை பார்த்தாச்சு. கலிங்கி பாடுறத போய் பார்க்கண்டு கல்லை பார்த்தாச்சுது. அடுத்ததாக வந்து இரணமடுவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அது வந்து உண்மைக்குமே என்ன சொல்கிறேன், கலிங்கி பாயாட்டாலும் அந்த ஒரு தேசத்து காட்சியை பார்த்தாலே நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ போகிற பாதையிலிருந்து நாங்கள் பார்க்க போகிற இடமே நல்லா இருக்கும். அடுத்ததாக வந்து வளமையாக அங்கே வீட்டை வரணும். குமாரண்ணா மீனை வச்சுக்கொண்டு காவல் காத்து கொண்டு அதில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷான இரண்டாம் மீனையும் வேண்டிக் கொண்டு அதுக்கப்புறமா மக்களை மூன்று மணி ஆச்சு.
பசியில கிடைக்குது.
நாங்கள் இன்னும் சாப்பிடல, டைம் இல்லை. ஆனால் வந்து ஒரு கடவுள கிருபை, இன்றைக்கு மழை இல்லை.
டூரிஸ்ட் எல்லாம் இங்கே பாருங்க.
ஏன்னா
அதான் டூரிஸ்டா
பின்ன அதாமே
ஆ
இந்த டூரிஸ்ட் பார்த்தீங்க வந்து இங்கே பார்க்கணும்.
இங்கே பார்த்தீங்களா?
இது முழுக்க இருக்கிற குளம் கத்திரிக்கிற குளம்.
ஆ இங்கேயும் வந்து சண்டே தானே. அப்போ இன்றைக்கு வந்து இங்கே டூரிஸ்ட் வந்து பாருங்க, டூரிஸ்ட் பிளேஸில் வந்து என்ஜாய் பண்ணுங்க. இரணமடு
ம் ஆறு மடக்கதவு
இது இந்த வெறும் இதாக கிடக்கு.
ம்
தண்ணி பாயக்கானு இதான்.
இரணமடு
இந்த உங்கால் தண்ணி மீன் வியாபாரம் இதை திறந்து விட்டா இந்த
அதாவது ரொம்ப நார்மலாக ஓடும்.
ம்
அப்புறம் ஊற்றணும். அதை விட்டு தாண்டினோடனே இதை தருவாங்க.
இந்த கடவுளே. ம்
அதான் நார்மலாக பாயிரத்துக்கு விட்டுருக்கு. அந்த அளவு வேணால் பாஞ்சு வந்துடும். ஐயோ
தமிழருவி
சொட்டு நீரும் எங்கள் சொத்தா.
பார்த்தீங்க
இங்கே வந்து ஏறி பார்க்கலாம். அங்கால போயிடலாம். அது மட்டும் தான் அந்த படியை கணிக்க அது ஒன்றும்
புள்ளி அது கழட்டு போட்டு மாறி போட்டு கழட்டு.
குட்டி இப்போ எங்கே வந்துட்டோம் நாங்கள்?
ஓ வாட்டி எப்படி போடுறது?
ஆ பாருங்கோ, நல்ல பெரிய ஒரு தேசம் இதுதான் இரணை மடு.
ஆனால் அக்கா சொன்ன மாதிரி தண்ணியோட பார்க்க இன்னும் இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
ஓ அப்போ அதை விட கொள்ள காட்சி எதுவுமே இல்லை, அப்படி ஒரு இதாக இருக்கும். பார்த்தீங்களா என்ன பெரிய தேசம் உண்டு.
இதெல்லாம் நாங்கள் வந்து படிக்க பார்த்துட்டாங்க. நான் ரெண்டு நாலு ஆறு கதவு ஒன்றும் பார்க்க வேணாம், வாங்க.
ஐஸ்கிரீம் குடிக்கிறேன்.
அனுஷி ஐஸ்கிரீம் குடிக்க போறீங்களா ஆத்தி குட்டி?
அது கட் பண்ண.
ஆ ஒரு கோன் வண்டி குடியுங்க. ஆ என்னவா? ஆ ஒரு கோன் வண்டி குடியுங்க,
ம்
இன்னும் இருக்கு. ஒரு சொட்டு நீரும் எங்கள் சொத்தான். பார்த்துனீங்களோ?
இந்தாங்க,
கோனை வண்டி குடியுங்க.
இதுதான் கோன் ஐஸ்.
ஐஸ்கிரீம் அம்மாக்கள்கிட்ட ஏதாச்சும் வாங்கணும் வேணாம்.
ஸ்ட்ராபெரி நல்லா தான் இருக்கு காணும்.
மாங்காய் வாங்கி சாப்பிடுங்க.
ஏழு மடு குளம் தண்ணி இன்றைக்கும் பாயல. அண்ணம்மா மழை வந்தால் பாயும் என்ன?
அந்த டைம் தான் பார்த்தேன்.
ம்.
ம் திறந்து விட்டுருவாங்க.
குடிச்சு குடிச்சு வாங்க.
அடுக்கி போட்டு කවද්ද කෝදනවා කවද්ද උදේ
ம் அது
අද උදේ
நாளைக்கு
சம்பளம்
இது அவிக்கேடு.
நூறுரூவா நூறு ரூபா கீழே சம்பளம் காணும். நல்ல
சரி, அவிக்காட்ட நல்ல தானே, வேண்டிட்டு வாங்க. நாங்கள் இன்னும் அவிக்கலாம் வீட்டை.
ம்
வேணுங்க, நீங்கள் கொடுத்து வேணுங்க, வேண்டிட்டு வாங்க.
காரில் இதை திறந்து கொடுத்தோம்.
இது அவிக்கேல
எல்லாரும் கொடுப்பேன்.
அதுக்கு அங்கே
வாங்க.
அதே தின்னு வாங்கல வேணும்.
அம்மாட்ட வாங்க, ஒவ்வொரு இடத்தையும் வாங்குவோம். சரிதான், அம்மாட்ட
ம்
நீங்கள் வாங்க வேண்டி கடலைப்பட்ட வாங்க.
முதல் வாங்கிட்டு
ம்
அடுத்தது அந்த அம்மாட்ட வாங்கி எல்லா இடத்தையும் வாங்குவேன். குமார் குமார் மீன் வியாபாரம் செய்கிற குமார் தெரியுமே, அன்றைக்கு வந்து காய்ச்சது இல்லை. ஆ அதை வேறு நான் காண இல்லை. அது குமார் அண்ணா, குமார் குமார்
ம் அப்படியே அவ டைம்
வேறு வேறு என்ன வாங்கணும் அம்மா? என்ன மாங்காய் மாம்பழம்
இதுதான்.
விளையாட்டு சாமான் வந்து வாங்குவோம்.
ஏய் என் விளையாட்டு ஷாமா.
அது ஏதாச்சும் ஒன்று எல்லாத்தையும் தானே வாங்கணும். வந்தாங்க
அது பவுல்ஸ் வாங்கிட்டேன்.
ஆ
பவுல்ஸ் பவுல்ஸ் எவ்வளோ அம்மா? ஆய் அம்மா
சரி, ஆதிகா புதா வேண்டி கொடுங்க.
இது என்ன விலை?
பாபம்
இருக்காங்க.
அது என்ன ஊதுறது?
கற்கோவளமே பே. ஆ
ஆ
காணையில் இப்போ மூணு நாலு மாதமா இப்போ ஆளை அட்ரஸ் செய்தா தேடி தேடி
யார் யாரு இது என்ன திறக்கிறது?
பாப்பா
கண்டமே தாங்க
அது ஓ
ஐயோ
மகேசன் குட்டிக்கு பபுள்ஸ் வேண்டியாச்சு.
தெரியும்.
ஆத்தி இங்கே வேற ஆத்தி இதை பேர் ஆத்தி
லொக் பண்ணிட்டாங்க.
இப்போ
கதவை பூட்டட்டாம், கதவை பூட்டட்டாம்.
தாத்தி இப்படி இந்த பவுல்ஸ் வாங்கியாச்சு.
எது வாங்க போகிறேன்?
ரைட், இது கொடுத்தாச்சு.
அது வாங்கி வேண்டும்.
இதுக்கு கொடுத்துட்டீங்களோ?
ஓ இது நூற்றி ஐம்பது. இல்லை இல்லை
கொடுப்போம்.
இல்லை கொடுக்க போகிறேன், நான் கொடுக்க
ஆ
ரைட் ரைட் ஓகே. அடுத்து அந்த மாதிரி வாங்க.
இல்லை, என்ன எதுவும் எடுத்தது?
இல்லை தம்பி குட்டிக்கா.
ஆ அப்போ ரெண்டில் எடுத்துறீங்க. எதுவும் எதுவும்
இது கொடுத்துட்டேன் நான்.
ஆ
கொடுத்துட்டீங்களா? சரி.
இதுக்கு இருநூறுவா கொடுத்துட்டேன்.
இதுதான் ஜான்சன் தங்கச்சிக்கு வேண்டி கொடுத்தேன்.
ஆ
என்னத்துக்கு
அம்மா வாங்கிட்டாங்க.
டென்ஷன் பாரு ஊதலாம்.
அப்படியே?
உனக்கு மட்டும் வேண்டது
நோ வேணாம்.
என்ன? ஓ இது நல்ல எனக்கு ஒன்று வாங்குவோம்.
டென்ஷன் பாரு டைமில் ஊதலாம். ஆமாம், அவர்கிட்ட மூச்சு தான் சரி.
என்ன இது பழனி
இங்கே அம்மாட்ட மாங்காய் வேணுங்க. இந்த மாங்காய் வேணும்னா சரி போய்.
அவனுக்கு மூச்சு காணாது.
அம்மா உங்கள்கிட்ட அஞ்சு பேபி புரியுங்க. அம்மா சிரிப்பு தான் வடி வேறு.
சரி. ஆ வாட்ட இந்த மாங்காய் வேணுங்க.
அவனை சிரிப்பை பார்த்தீங்க.
ஆனால் செந்தளிப்பான் அம்மா.
குமார் குமாரண்ணேன்னு சொன்னோடனே அது உழங்கிட்டு.
நீ சரி ஏய்
காந்தபுரத்தால் நீங்கள் அந்த வருமே. ஆ எவ்வளோ? நூற்றி ஐம்பதா? ரைட், நூற்றி ஐம்பது.
மஞ்சள் எல்லாத்தையும் வாங்கியாச்சு.
ஆ
ஒரு பத்து ரூபா பேக் தாங்க டக்குன்னு.
வாய்ஸ் போட்டால் விழுகும் இல்லை.
ஒழுகாது ஒழுகாது, ஐஸ் எடுத்துவிட ஐஸ் கட்டி அப்படியே இருக்கும்.
இப்போ குமார்நெட்டை வந்து நாங்கள் மீனும் வேண்டிட்டு போகிறோம். என்ன
ம் விலை தான் சிக்கலாம்.
அது பிரச்சனை இல்லை, அது வடிவா போடி.
இப்போ வந்து நாங்கள் கிளிநொச்சியில் இருக்கான பேரத் ஹோட்டலில் வந்து லஞ்ச் சாப்பிட்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். லஞ்சுக்கு வந்து ஆர்டர் கொடுத்துட்டு, ஆனால் லஞ்ச் சொல்கிறோம் இல்லை, ஈவினிங் டைம் ஆயிட்டுது. அநேகமாக இந்த ஒரு டின்னர் டைமாக
சாரு கதைக்கிறது நீங்கள் கதைக்கிறீங்கள், போன் இங்கே இருக்கிறபடியே விளங்காது, சவுண்டு கேட்காது.
விளங்காது.
எத்தனையோ பேர் கொமெண்ட்ஸில் பண்ண அக்கா வீடியோவில் உங்களோட சவுண்டே வரதில்லை என்றால் என்றால் வீடியோ எங்கே இருக்கும், நீங்கள் கதைச்சு கொண்டே இருப்பீங்க.
அது எதுக்கு கிளகிழன்னு
கொஞ்சம் சத்தமும் தானே இது, மைக்கண்டா தான் சரி. இப்போ நார்மலாக ஃபோனில் எடுக்கிறபடியாக விளங்காது.
அப்போ நாங்கள் சாப்பாடு வந்தோடனே என்ன சாப்பாடு ஆர்டர் பண்ணிக்க சாப்பிடணும் காட்டுறோம்.
ஹாய், நாங்கள் இப்போ சாப்பிட வந்திருக்கோம் கிளிநொச்சி பாரதி ஹோட்டலுக்கு.
ஒரு ஆளுக்கு ஆம்லெட் ஆம்லெட் சீனா அம்மா சுட சுட காஃப் ஆயில் அப்படி தான் அப்படி தான் சாப்பிட்றது. இப்படியே மடிச்சிட்டு இப்படி சாப்பிடணும் கடிச்சு. உங்களுக்கு ஒன்றும் தெரியும்.
சார் சாப்பிட்றீங்களோ?